சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, வேதாகம கேள்வி பதில் இருபத்தி நான்காம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் தொடர்ந்து கிரமமாக இந்த பகுதிகளை படித்து பதில் அனுப்புவதற்காக நான் நன்றி சொல்கிறேன். நிச்சயமாக படிக்க முடியாத இந்த காரியங்கள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வேதத்தை அறிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு இன்னும் கொஞ்சம் ஒரு விசை பிரயோஜனமாக இருக்க வேண்டும் என்றே நாம் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். நிச்சயமாக அதை நீங்கள் படிக்கும் பொழுது வேத பகுதிகளை சிந்தித்து பாருங்கள். முடிந்தால் அதை தியானம் செய்வது இன்னும் உங்களுக்கு அதிக பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்திற்கான கேள்வி பதில்கள்.
ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம். ஒன்று, தேவன் யாரை சோதித்தார்?
தேவன் ஆபிரகாமை சோதித்தார்.
கேள்வி எண் இரண்டு, தேவன் ஆபிரகாமிடத்தில் அவன் குமாரனை எந்த விதமான பலியாக பலியிடச் சொன்னார்?
தகன பலியாக பலியிடச் சொன்னார்.
ஈசாக்கு ஆபிரகாம் இடத்தில் நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, ஆனால் எதை எங்கே என்று கேட்டான்.
தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்டான்.
கேள்வி நான்கு, ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு கத்தி எடுத்த பொழுது தேவன் என்ன சொன்னார்?
பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே. நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்புக் கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று சொன்னார்.
ஈசாக்குக்கு பதிலாக எதை பலியிட காண்பித்தார்? அது யாரை குறிக்கிறது?
ஆட்டுக்கடாவை காண்பித்தார். அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது.
கேள்வி எண் ஆறு, ஆபிரகாம் பலியிடச் சென்ற இடத்திற்கு என்ன பெயரிட்டான்? அதன் அர்த்தம் என்ன?
ஆபிரகாம் பலியிடச் சென்ற இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்பதே அதனுடைய அர்த்தமாகும்.
கேள்வி எண் ஏழு, ஆபிரகாம் தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் தேவன் என்ன சொன்னார்?
தேவன் ஆபிரகாம் அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள் என்றும் சொன்னார். மேலும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் கர்த்தர் சொன்னார்.
கேள்வி எண் எட்டு. அதன் பின்பு ஆபிரகாம் எங்கே குடியிருந்தான்?
பெயெர்செபாவிலே குடியிருந்தான். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்திற்கு சரியான பதிலை எழுதியவர்கள்: ஒன்று சகோதரி சுபா ஐசக் சேலம், இரண்டு சகோதரர் சந்தான கிருஷ்ணன் சென்னை, மூன்று சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை, நான்கு சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, ஐந்து சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, ஆறு சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், ஏழு டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, எட்டு சகோதரி எஸ்தர் பால் சென்னை, ஒன்பது சகோதரி தன்சுபா சென்னை, பத்து சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், பதினொன்று சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன் சேலம், பனிரெண்டு சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, பதிமூன்று சகோதரி தேவி டேவிட் சேலம், பதினான்கு சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு கால விலை கடையல் குமரி மாவட்டம். சகோதரர் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்திற்கும் சரியான பதிலை அனுப்பி அனுப்பி வைத்தார். பதினைந்து சகோதரி நினா எலிசபெத் சென்னை, பதினாறு சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, பதினேழு சகோதரி சாந்தா பத்மா சேலம், பதினெட்டு சகோதரி லவ்லின் கெத்சியால் சேலம், பத்தொன்பது சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா, இருபது சகோதரி நவோமி இளங்கோவன் சேலம், இருபத்தி ஒன்று சகோதரர் தேவன்பு காட்பாடி. அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்த உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, சாராள் எத்தனை வருடங்கள் உயிரோடு இருந்தாள்? கேள்வி எண் இரண்டு, சாராள் எந்த இடத்திலே மரித்தாள்? கேள்வி எண் மூன்று, ஆபிரகாம் ஏத்தின் புத்திரிடத்தில் எதற்காக கல்லறை பூமியை தர வேண்டும் என்று கேட்டான்? கேள்வி எண் நான்கு, ஆபிரகாம் யாருடைய குகையை தனக்கு வேண்டும் என்று கேட்டான்? அந்த குகையின் பெயர் என்ன? கேள்வி எண் ஐந்து, குகை இருந்த அந்த நிலத்தின் விலை என்ன?
கேள்வி எண் ஆறு, ஆபிரகாமுக்கு எந்த இடம் சொந்தமாக உறுதிப்படுத்தப்பட்டது? கேள்வி எண் ஏழு, ஆபிரகாம் சாராளை எங்கே அடக்கம் பண்ணினான்? ஆதியாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் மொத்தம் ஏழு கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பதில்களை நீங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி இருபத்தி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் nine eight four two seven six seven one eight four. புதிதாக கலந்து கொள்ள விரும்புகிறவர்களையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே தொடர்ந்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.